அசாதாரண காலநிலை, கடுமையான மின்னல் குறித்து எச்சரிக்கை. தீபாவளியை முன்னிட்டு தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை. டிஜிட்டல் அடையாள அட்டையுடன் தொடர்புடைய மனுக்கள் தள்ளுபடி. அமெரிக்காவுக்கு எதிராக இராணுவ பயிற்சியை ஆரம்பிக்கும் வெனிசுவேலா. ஜப்பானின் முன்னாள் பிரதமர் டொமிச்சி முரயாமா காலமானார். டி டுவெண்டி போட்டி, பாகிஸ்தான் அணிக்கு புதிய அணித்தலைவர் நியமிக்கப்படலாம் என தகவல். மத்திய சபரகமுவ, வடமத்திய ஊவா, வடமேல் மாகாணங்கள் மற்றும் அம்பாறை மாவட்டங்களுக்கு இன்று மதியம் தொடக்கம் நள்ளிரவு வரை செல்லுபடியாகும் வரை கடுமையான மின்னல் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த அபாய நிலை நாளை வரை நீடிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது இந்த பகுதியில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீபாவளி தினத்தை முன்னிட்டு இலங்கையின் பல பாகங்களில் தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், சபரகமுவ மாகாணம் உள்ளிட்ட தமிழ் பாடசாலைகளுக்கு தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தோராம் தேதி விசேட விடுமுறை வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிராந்திய கல்வி பணிப்பாளர்கள் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க இந்த விடுமுறை வழங்கப்பட்டது. இந்த விடுமுறைக்கு பதிலாக எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை பாடசாலைகளை நடத்துமாறு சகல அதிபர்களுக்கும் மாகாண ஆளுநர்கள் பணிப்புரை விடுத்துள்ளார்கள். டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் திட்டத்திற்கு இந்தியாவுடன் கையெழுத்திடப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக கோரி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட இரு தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்களை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வெனிசுவேலா நாடு தழுவிய அளவில் மிக பாரிய இராணுவ பயிற்சிகளை ஆரம்பிக்க உள்ளது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அறிவிப்பின் பேரில் இந்த இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க படைகள் வெனிசுவேலாவை சேர்ந்த படகு ஒன்றை அழித்ததற்கு பதிலாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எங்கள் பாதுகாப்பையும் அரசாண்மையை பாதுகாக்கும் திறனையும் உறுதிப்படுத்துவதற்காக இந்த பயிற்சி நடைபெறுகிறது என்று வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வுகள் அமெரிக்கா மற்றும் வெனிசுவேலா இடையிலான ஏற்கனவே பதற்றமுள்ள உறவை மேலும் கடுமையாக்கும் அபாயத்தை எழுப்பியுள்ளதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஜப்பானின் முன்னாள் பிரதமர் டொமிச்சி முரயாமா இன்று தனது சொந்த ஊரான ஒய்டாவில் நூற்று ஒரு வயதில் காலமானார். மார்ச் மூன்றாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று ஒய்டா மாகாணத்தில் பிறந்த முரயாமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றில் ஜப்பான் சோசியலிஸ்ட் கட்சியின் தலைவரானார் மற்றும் ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு முதல் ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு வரை பிரதமராக பணியாற்றியுள்ளார். ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து அன்று இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் போர்க்கால ஆக்கிரமிப்புக்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக முரயாமா தனது பெயரில் அமைச்சரவை ஒப்புதல் அளித்த அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இந்த அறிக்கையில் ஜப்பான் தவறான தேசிய கொள்கையை பின்பற்றி போருக்கு செல்லும் பாதையில் முன்னேறி அதன் காலனித்துவ ஆட்சி மற்றும் ஆக்கிரமிப்பு மூலம் பல நாடுகளின் மக்களுக்கு, குறிப்பாக ஆசிய நாடுகளுக்கு பெரும் சேதத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தியது என்று குறிப்பிட்டிருந்தார். முரயாமாவின் அறிக்கை ஆழ்ந்த வருத்தத்தையும் இதயபூர்வமான மன்னிப்பையும் தெரிவித்தது. இதில் அவர் ஜப்பானின் போர்க்கால நடவடிக்கைகளுக்கு மன்னிப்பு கோரியிருந்தார். இந்த அறிக்கை சர்வதேச சமூகத்தால் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டது. முரையாமா இரண்டாயிரமாம் ஆண்டு அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று அமைதிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். டி டுவெண்டி போட்டிகளுக்கான பாகிஸ்தான் அணிக்கு புதிய அணித்தலைவர் நியமிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. டி டுவெண்டி போட்டிகளில் பாகிஸ்தான் அணியை சல்மான் அகா அணித்தலைவராக வழிநடத்தி வருகின்றார். அணியின் துணைத் தலைவராக ஷதாப் கான் செயல்படுகிறார். காயம் காரணமாக சில மாதங்களுக்கு முன்பு துணைத் தலைவராக ஷதாப் கானுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதனால் சில மாதங்களாக ஓய்வில் இருந்த ஷதாப் கான் மீண்டும் கிரிக்கெட் விளையாட உள்ளார். காயத்திலிருந்து குணமடைந்து மீண்டும் கிரிக்கெட் விளையாட உள்ள நிலையில் டி டுவெண்டி போட்டிகளுக்கான பாகிஸ்தான் அணித்தலைவராக ஷதாப் கான் நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. பல்துறை ஆட்டக்காரரான ஷதாப் கான் இதுவரை பாகிஸ்தான் அணிக்காக எழுபது ஒருநாள் மற்றும் நூற்றி பனிரெண்டு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடிய அனுபவம் கொண்டவர் ஆவார். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.